ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் நானும் ஃபஸ்ட்டு டைம் வரேன். ரொம்ப ஆசையாக இருக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு. உள்ளே எப்படி இருக்கும், எடுக்க விடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. பெரும்பாலும் எடுக்க விட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேவா? இன்றைக்கி அவர் வந்து எனக்கு இன்றைக்கி உத்தரவு கொடுத்துருக்கார் இங்கே வர சொல்லி. பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமான இதெல்லாம் இல்லை, எப்படி சொல்கிறது, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க என்ட்ரன்ஸில் இதெல்லாம் பார்க்கறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு குடுப்பனை வேணும்னு சொல்லுவாங்க பாருங்க. இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு அது இப்போதான் கிடைச்சிருக்கு. என்னால் சந்தோஷத்தை அடக்கவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. அதுவும் அவர்கிட்ட வர்றதுக்கு எனக்கு சொல்லவா வேணும்? அவர் என்ன அப்பன் இல்லவா? எனக்கு என் சந்தோஷத்தை அடக்கவே முடியல, அப்படி இருக்கு. இங்க வந்து முருகன் சன்னதி இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அப்படியே இப்படி வந்தா நம்ம ஈஸ்வரனை பார்த்துட்டு வந்து முருகரை பார்க்கணுமா. இங்க பாருங்க, அம்மன் இருக்காங்க. அவ்வளோ ஒரு மனமா இருக்குது இந்த இந்த இதெல்லாம். இது வந்து சிவகாமி அம்மன் சன்னதி. அம்மன் தெரியுறாங்களா பாருங்க. உள்ள போய் எடுத்தா திட்ட போறாங்க, அதனால நான் இங்கிருந்தே காமிக்கிறேன் பாருங்க. நடராஜர் கோயிலில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற மாதிரி எல்லாம் இங்கே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பாருங்க. சிவகாமி அம்மாவோட என்ன ஒரு எப்படி இருக்காங்க பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அம்சமாக இருக்காங்க அந்த அம்மா, அவ்வளோ அழகாக இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு.
இவ்வளோ பெரிய கோயில் எப்படி ஒரு அசுத்தமாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க. அந்த பக்கம் பூரா குப்பைங்க தான் கிடக்குது. பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த மூளைக்கு மூளைக்கு மூட்டை மூட்டையாக குப்பையை கொட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது பார்க்கும்போது. என்னவோ போங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை நியூ இயர் வந்ததுனால இந்த மாதிரி குப்பையாக இருக்குதா, இல்லை எப்பயுமே இங்கே இப்படி தான் இருக்குமான்றது எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக இல்லை. எந்த மூலையில் பார்த்தாலும் பாருங்கள், மூளைக்கு மூளைக்கு குப்பை தான் ரொம்பி கிடக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னமோ நான் இத்தனை வருஷம் கழித்து நான் இன்னைக்கு அவரை தரிசிக்கிற பாக்கியத்தை அவர் எனக்கு கொடுத்தாரு. நல்ல மாதிரியா அவரை நான் சாமி கும்பிட்டேன். எனக்கு அது ரொம்ப திருப்தியாக இருக்குது. பாருங்க, அந்த பக்கமும் குப்பை தான். அந்த பக்கம் போகும்போது மூட்டை மூட்டையாக குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் யார் பராமரிக்கிறாங்களா, சுத்தம் பண்ணுவாங்களா என்னன்னு கூட தெரியல. இருந்தாலும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவ்வளோ ஒரு பிரதிஷ்டை பெற்ற கோயில் வந்து இந்த மாதிரி அசுத்தமாக இருக்கிறது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாருங்க, இந்த மூலையில் ஒரு குப்பை, அந்த மூலையில் குப்பை, அந்த மூலையில் மூட்டை மூட்டையாக குப்பை. என்னன்னு தெரியல. நம்ம என்னத்த சொல்கிறது? கடவுள் தான் இதுக்கெல்லாம் ஒரு வழியை காமிக்கணும். கடவுள் இருக்கிற இடமே இப்படி தூய்மை இல்லாமல் இருந்தா எப்படி சொல்லுங்க? ஆனால் எல்லாருமே வந்து இவங்க தான் இருக்காங்க பாருங்க. அங்கே போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இருக்கிறாங்களே. ஆனால் வந்து பாருங்க, அந்த குப்பையை கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே இப்படி இங்கே அங்கே பாருங்க, அங்கே மூலையில் ஒரு குப்பையா பாருங்க. அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே மூட்டை மூட்டையாக கொட்டி வச்சிருக்காங்க. அதெல்லாம் எப்போ க்ளீன் பண்ண போகிறாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோட மனக்குமுறலையும் மன கஷ்டத்தையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். பாருங்க, இங்கெல்லாம் அப்படி இருக்குதா? அங்கே முன்னாடி வந்து ரொம்ப அங்கேயும் குப்பை குப்பையாக இருக்குது. எப்படி சொல்லுங்க, மனசு வந்து இவ்வளோ பெரிய கோவிலில் வந்து இப்படி இருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கறதுக்கு.
என்னமோ நல்ல மாதிரியாக சாமி கும்பிட்டோம், அம்மனை நல்லா தரிசித்தோம், அவரையும் நல்ல மாதிரியாக பார்த்தோம். அந்த திருப்தியோடு நான் கிளம்புறேன். இந்த மன வருத்தத்தோடையும் கிளம்புறேன். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, பாருங்க, சிவகாமி அம்மாவை பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, மூட்டை மூட்டையாக குப்பை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வர வழியெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? என்ட்ரன்ஸ்லேருந்து வர வழி இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து முருகர் சன்னதி. இது பாருங்க, இதை யாராவது கவனத்துக்கு கொண்டு போய் இதை வந்து கொஞ்சம் பார்த்து இதையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வடக்கு கோபுரம் வழியாக நம்ம உள்ளே வந்தோம், இப்போ அதே வழியாக தான் வெளியே போகிறோம். இங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, உள்ளார தான் ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த ஐயருங்க வந்து நாயை துரத்துற மாதிரி துரத்துறாங்க, நம்மளை எதுலேயும் வீடியோ எடுக்க விட மாட்டுறாங்க, ரொம்ப அசிங்கமாக நடத்துகிறாங்க. தயவுசெய்து இதை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி அவங்கள வந்து கொஞ்சம் தட்டி கேளுங்க. இந்த கோயிலை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ மக்கள் தான் பார்த்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். ரொம்ப அசுத்தமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு, நாங்கள் கிளம்புறோம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கோயில் எங்கன்னு நான் அங்கே போய் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?